வணக்கம். ஜீவா சினிமாவில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக இந்த படம், இந்த படத்தினுடைய ஸ்டில் கதையமைப்பு என்னவா இருக்கும், மிகப்பெரிய அமேசான் காட்டில் நடக்குதோ, நீர்வீழ்ச்சிலாம் வருதே, அனகொண்டா படம் எதுவும் ஷூட்டிங் எடுத்த இடம் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே ஒரு மிரண்டு பார்க்குற மாதிரி இருந்தது. இந்த நிலையில் ட்ரெய்லர் வெளியிட்டிருக்கிறாங்க. சூர்யா நல்லா இப்படி புஜங்களுடன் அப்படி காட்டி அப்படி கும்முன்னு நிற்கிறாரு. அவர் bobbydeol கேட்கவே வேணாம், அவர் ஏற்கனவே பயங்கரமான உடற்கட்டு உடையவர், அவர் க கடுமையாக நிற்கிறாரு. பாபி தியோல்னோடனே நம்ம அந்த ஒரு கொடூரமான திரைப்படம் தான் நமக்கு நினைவுக்கு வரும், அனிமலுங்கிற படம். அதில் ஹீரோவே ரொம்ப கொடூரமாக இருப்பாப்புல. ஹீரோவே ரொம்ப கொடூரமாக இருப்பாருன்னா வில்லன் எவ்வளோ கொடூரமாக இருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோ ஒரு கொடூரமான படத்தில் ரொம்ப கேவலமான கேரக்டர் நடித்தவர் தான் bobbydeol. இந்த படத்துலையும் வில்லன்கிறாங்க. வில்லன்கிறப்ப இன்னும் என்ன எவனென்ன கொடூரமாக நடிக்க போகிறாரோன்னு பயமாக இருக்குது. அதே மாதிரி மிரட்டுறாரு, ரத்தம் வேணுங்கிறாரு, வெறி வேணுங்கிறாரு, ரொம்ப கொடூரமாக bobbydeol இருக்காரு. சூர்யா வந்து ஒன் ரத்தம் என் ரத்தம் வேறாங்கிறாரு, வேறு இல்லைன்னு சொல்கிறாரா ஒன்றுங்கிறாரா,
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
என்ன கான்செப்ட் சொல்ல வராருன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் ஒரு ட்ரெய்லர் வந்து மிரட்டுது, பா படத்தை கண்டிப்பாக பார்த்துடணும்ப்பா அப்படின்ட்டு இப்பயே வந்து எப்படியும் ஒரு ஆயிரம் கோடி வசூல் அடிச்சிடும் இந்த படம், பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளை வந்து இந்த ட்ரெய்லர் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது நம்மளை ஒரு மிரட்டிடுது. ப பயங்கரமான இது சண்டை காட்சிகள், போர் காட்சிகள், கத்தி, ஹீரோவுடைய உடல்வாகு, வில்லனுடைய உடல்வாகு, அந்த ஒளிப்பதிவு காட்சிகள், பேக்ரவுண்டு, இதெல்லாம் பார்க்கும்போது மிரட்டுறாங்க. அதாவது ஒரு முதல்ல வருது, முதலையிலிருந்து அப்படி பிச்சுக்கிட்டு வர்றாரு. சிங்கத்தை எம்ஜிஆர் அடக்கிட்டாரு, காளையை வந்து கமலஹாசன் அடக்கியிருக்காரு, சிறுத்தையை இவர் ரஜினிகாந்த் அடக்கியிருக்கிறாரு, இப்போ ஒரு கழுத புலியை வந்து விஜய் வந்து ஒரு படத்தில் அடக்கிட்டாரு. ஸோ இந்த படத்தில் வித்தியாசமாக முதலையை அடக்கி அப்படி முதலையை அப்படி குத்தி தூக்கி எறிகிறாரு. ஸோ இந்த விலங்குகளோட ஹீரோக்கள் போட்டி போட்டு அதை கொன்று தங்களை வீரன் காண்பிக்கிற கல்ச்சர் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்குது. அந்த மாதிரி சூர்யா இது வரையும் எதையும் இது வரையும் அடக்குனதில்லை, அதனால் நான் ஒரு முதலையாக கொள்கிறேங்கிற மாதிரி இந்த படத்தில் முதலையை கொள்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து கழுது புலி வரையும் வந்துட்டதுனால இவர் முதலையை கொள்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. எப்படியோ ட்ரெய்லர் வந்து பார்க்க ஒரு ஈர்ப்பாகவும் கவர்ச்சியாகவும் இந்த படத்தை பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசையை தோணுது. அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய ஃபீலிங் வரணுங்கிறதுல இயக்குனர் வந்து தெளிவாக இருந்திருக்கிறார். இந்த படத்தினுடைய காட்சி அமைப்புகளை பார்க்கும்போது அபோகலிப்டா படம் வந்து எனக்கு நினைவுக்கு வந்தது, உங்களுக்கும் கூட வந்திருக்கும். அபோகலிப்டாவை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள் வாருகிற ரெண்டு குழுக்கள், அந்த ரெண்டு குழுக்களும் ஒருத்தன் வந்து வலிமை மிகுந்தவனாக இருப்பான், ஒருத்தன் வந்து பாவப்பட்டவங்களா இருப்பாங்க. அந்த வலிமை மிகுந்த கூட்டம் வந்து இன்னொருத்தரை அடித்து கொடுமைப்படுத்தி கொலை செய்கிறது, அவங்கள அடிமையாக கூட்டிகிட்டு வந்து வேலை வாங்குறது, இதை ஒரு கொடூரமாக செஞ்சுருப்பாங்க. அது எந்த அளவுக்கு கொடூரம்னா, ஒரு இனக்குழுவை வேட்டையாட போவாங்க. அப்போது கர்ப்பிணி பெண் வந்து கிணத்துல இருக்கும்.
அப்போ அந்த பொண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியாது, அந்த பொண்ணு ஒளிஞ்சிரும், இருக்கோ இல்லையோ தெரியல, சாகட்டும் அந்த அப்படின்ட்டு புள்ளதாச்சி புள்ள சாகட்டும்னு அவ்வளோ பெரிய பாறங்களை தூக்கி ஒருத்தன் போட்டு போவான். அந்த சீன் உங்களுக்கு தெரியுமா இருக்கும். அந்த அதில் பச்சை குழந்தை வேற நிற்கும், வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கும், பச்சை குழந்தை ஒன்று இருக்கும், அந்த தண்ணிக்குள்ளேயே டெலிவரி ஆகிற மாதிரிலாம் காப்பாங்க. பயங்கரமாக எடுத்துருப்போம். அபோகலிப்டா படம் வந்து நமக்கு பார்க்க பயங்கரமாக இருக்கும். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை வேட்டையாடுறான் அப்படிங்கிற மாதிரியானது. அது அந்த காடு, அந்த அமைப்பு, இப்படி ஒரு ட்ரைபல் பீப்புள் இருக்காங்களாங்கிற மாதிரியான ஒரு இதை உண்டு உண்டு பண்ணுச்சு. ஆனால் அது வந்து படத்துக்காக, சினிமாவுக்காக ஒரு ஹைப்பாக இவங்க பில்டப்புக்காண்டி எடுத்தது, ஒரு சுவாரஸ்யத்துக்காண்டி நம்ம பார்க்கணுங்கிறதுக்காண்டி. உண்மையில் அப்படிப்பட்ட குழுக்கள்லாம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அது ஒரு கற்பனை கதை தான். இருந்தாலும் பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுற காட்சி, அதுவும் குறிப்பாக அப்போகலிப்டாவில் வந்து அந்த ஓடுவாங்க தெரியுமா, ஓடி போய் தப்பிச்சுக்கோ, பில்லை இது பண்ணலாம், கடைசியில் அந்த ஹீரோ மட்டும் தப்பிச்சு ஓடி வந்துடுவான். ஸோ அதெல்லாம் பயங்கரமான ஒரு விறுவிறுப்பாக இருந்துச்சு அந்த படம். படம் வந்த போதில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த kanguva பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த அப்போகலிப்டாவுடைய ஃபீலிங் இருக்கு. ரெண்டு குழு, ரெண்டு பேரும் காட்டு மிராண்டி மாதிரி இருக்கிறான், ரெண்டு பேரும் காட்டுத்தனமாக ஊ நீவே மோ மோதிக்குவோமா அப்படின்னு. அப்போகலிப்டால ட்ரைபல் லாங்குவேஜ் பேசுவாங்க, இங்கே ரெண்டு பேருமே தமிழில் பேசுகிறாங்க. மோதிக்குவோமா, வெட்டிக்குவோமா, செத்துருவோமா அப்படின்னு ஒரு கொடூரமாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ணுறத ரத்தத்தை காமிக்கிறதுனால அப்போகலிப்டா மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இன்னொன்று, இதுவும் என்னுடைய கற்பனை தான். அவதார் படத்தில் வந்து எப்படி தன்னுடைய லேண்டு, தன்னுடைய இருப்பிடத்துக்காக பூர்வீக குடிகள் போராடுறாங்க, அதை வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக அந்த காட்டை காப்பாற்றுறார்கள், வனத்தை காப்பாற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான கதையாக இருக்குமோ. ஏன்னா அந்த வனத்துக்குள்ளே ஒரு மர்மம் உண்டு, இந்த காட்டுக்குள்ளே ஒரு கதை உண்டுன்னு அப்படி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவரோட அந்த கதை ஆரம்பிக்குதா. ஓ, அந்த மாதிரி அந்த டச்சில் எதுவும் எடுத்திருக்காங்களோ, வனத்தை மீட்போம், காட்டை மீட்போம், பூர்வீக குடிகள், இந்த இது ஒரு கான்செப்ட். இன்னைக்கு இது ஒரு லாபி ஆகுது. இந்த உணர்வுடன் செய்கிறார்களோ இல்லையோ, ஒரு வியாபாரத்துக்காண்டியாவது இந்த மாதிரி அரசியல் எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கிறப்ப இதை எடுத்திருப்பாங்களோ, வனத்தை காப்போம், சுற்றுச்சூழல், பிற ஆக்கிரமிப்புகள், வனத்தை காக்க வேண்டிய கடமை, அப்படி போகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுது. ஆனால் அதே சமயம் ரெண்டு பேர் காட்டு மிராண்டித்தனமாக அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேருமே காட்டுவாசி மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வனவாசிகள் மாதிரி இருக்கும்போது இதில் யார் வலிமை மிகுந்த வேற ஒரு நகர்வாசி வந்து இது கொள்ளையடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த சந்தேகத்தையும் இதில் வந்து ஏற்படுத்துது. அதனால் அப்போகலிப்டா மாதிரி இருக்கா லுக்கு, அவதார் மாதிரி இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய லெவலில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்பை அந்த படத்தில் ஏற்படுத்திடுறாங்க இந்த இதில், இந்த ட்ரெய்லரில். அப்புறம் அவசியம் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், வழக்கம் போல் இந்த படமும் வன்முறைங்கிறது கண்ணாமண்ணான் இருக்கு. ரத்தம் பீறிட்டு வருது, இங்கே கழுத்தில் குத்துறான் ஒருத்தனை, குத்தி அப்படியே குத்தியே ஒரு அரை கிலோமீட்டருக்கு நடத்தி கூட்டி வராங்க. கொடூரமாக இருக்குது. அதையெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே இந்த ராயன்கிற ஒரு படத்தில் எவ்வளோ கேவலமாக வன்முறை காட்சிகள் வச்சாங்க, எவ்வளோ கொடூரமாக வன்முறை காட்சிகள் வச்சாங்க. அப்புறம் இந்தியன் டூ, இந்தியன் டூ வன்முறை காட்சி இல்லை, அந்த படமே வன்முறை தான், அது ஒரு பெரிய கொடுமை, அதை விடுங்க. இந்த மாதிரியான நேரத்தில் அந்தகன் பரவாயில்ல, நேற்று சொன்னேன்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்தகன் இருக்குன்னு. இந்த சூழலில் இப்போ வரப்போகிற இந்த படம் மீண்டும் பேன் இண்டியா பிரம்மாண்டம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த பேன் இண்டியா பிரம்மாண்டங்கிற பேரில் இவங்க வயலன்ஸை தான் பிரதானமாக்குறாங்களே ஒழிய கதையோ திரைக்கதைக்கோ கவனம் செலுத்துவதே கிடையாது. ரத்தம் தெறிக்கணும், நாலு பேர் தலையை அப்படி வெட்டி எடுக்கணும், கழுத்துக்குள்ளே விட்டு நோண்டணும், கழுத்தில் இருக்க தொண்டையை கத்தியை வச்சு நோண்டணும், வயிற்று குடலை எடுத்து வெளியே இருக்கணும். இந்த எல்லா கொடூரத்தையும் கன்றாவியும் கதாநாயகனும் வில்லனும் போட்டி போட்டு செய்கிறாங்க. கேட்டால் இது பேன் இண்டியா கான்செப்ட், இது பிரம்மாண்டங்கிறாங்க. அடுத்தவன் குடலை உருவுறது பிரம்மாண்டமா அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த படம் இன்னும் வரலை, ஆனால் வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், இவ்வளோ வயலன்ஸ் ஆகாது. சூர்யா மீதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்ம நமக்கெல்லாம் ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அவர் வந்து ஒரு தமிழர்களை நேசிக்கிறார், ஒரு புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார், அவருக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடை துணிச்சலாக சொல்கிறார், நமக்கு அவர் மேலே மரியாதை உண்டு. நீட் எதிர்ப்பு போன்ற பல்வேறு விஷயங்களில் அவர் இதுவும் ஒரு சமூக அக்கறை தான். சமூகத்தில் மாணவர்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, சமூகத்தில் நீ உங்களுடைய படைப்புகளை பார்த்து வன்முறையை தூண்டுறதும் மன அதிர்வுக்கு உள்ளாவதும் ஒரு வன்முறை தான். அதுவும் ஒரு தப்பு தான், அது ஒரு தவறான அரசியல் தான். உங்களுடைய ஹீரோயிசத்தை காண்பிப்பதற்காக வன்முறையை நியாயப்படுத்தாதீங்க. கொடூரமான வில்லன்களை போட்டு அவன் ஒரு வயலன்ஸ் செய்கிறான், அவனை கொலை செய்கிறதுக்காக நான் ஒரு வயலன்ஸ் செய்கிறேன்னு இதெல்லாம் நியாயப்படுத்தாதீங்க. சினிமாவில் இப்போ ஒரு மிகப்பெரிய மோசமான ட்ரெண்டுங்கிறதே வன்முறை தான். கேட்டால் நாங்கள் ஏ சர்டிஃபிகேட் போட்டுருவோமே அப்படிங்க. ஏ சர்டிஃபிகேட்னு ஒன்று போட்டுட்டா நான் கேட்குறேன், பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவங்களாம் மனுஷனே இல்லையா? அவனுக்கு இதே இல்லையா? அவன் மனசை என்ன வேணாலும் கெடுத்துடலாமா? இல்லை, இதில் இந்த கொடூரெல்லாம் ஓடிடியில் வேறு வரப்போகுது. அதனால் தயவு செய்து வன்முறை காட்சிகள் இந்த ட்ரைலரில் இருந்தாலும் படத்தில் குறைக்க முடியுமான்னு பாருங்கள். இது என்ன மாதிரி கொண்டு வர போறீங்கன்னு தெரியல. இன்னொரு புறம் siruthaisiva இயக்கம். siruthaisiva வந்து ஒரு பெரிய இது வரையும் இன்டலெக்சுவலான படம் எடுக்க மாட்டார், ஆனால் பயங்கர கமர்ஷியலாக எடுப்பார், ஹீரோயிசமாக தான் எடுப்பார் அவர். மற்றபடி அவருக்கு வந்து ஒரு இன்டலெக்சுவலாக சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்கிற மாதிரி படங்கள்லாம் அவர் எடுக்க மாட்டார், எடுக்க அவருக்கு தெரியாது. அதனால் அவர் அந்த கான்செப்டில் எடுத்தது கிடையாது. கடைசியாக அவர் எடுத்து ட்ரை பண்ணி படுதோல்வி அடைஞ்ச படம் அண்ணாத்த. ஆனாலப்பட்ட சூப்பர் ஸ்டாருக்கே படுதோல்வியை தந்த பெருமையுள்ள இயக்குனர் வந்து siruthaisiva. இருந்தாலும் நம்பி சூர்யா இறங்கியிருக்காரு. ஏன்னா அஜித்துக்கு வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் ஹிட்டு விஸ்வாசம் மாதிரி கொடுத்துருக்கிறாரு, தான் தம்பிக்கும் ஹிட்டு கொடுத்துருக்காருங்கிற நம்பிக்கையில் சூர்யா இறங்கியிருக்கிறாரு. ஸோ இது ஒரு வரலாற்று திரைப்படமா, வரலாற்று புனைவா, ஒரு தமிழனுடைய பெருமையா அப்படி எதுவுமே தெரியல. ஆனால் பார்க்க ஏதோ காமிக்கிறாங்க, அந்த பெருமை இந்த பெருமைங்கிற மாதிரி. அது பெருமைன்னு எதை காமிக்கிறாங்க? அடுத்த அடுத்தவனை வெட்டி கொலை செய்கிறது தான் தமிழனின் பெருமைன்னு காமிக்கிறாங்களா, இல்லை என்ன சொல்கிறாங்க சரியாக புரியல. ஏதோ ஒரு இங்கிலீஷ் பிரம்மாண்டமாக இருக்கணும், ஒரு இங்கிலீஷ் படம் லுக் இருக்கணுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, படத்தில் வந்து த்ரீ டியில் சில காட்சிகள் வருது, அது வந்து வரலாற்றில் இந்த காமிக்கிறாங்களே, இந்த காட்சிகள்லாம் த்ரீ டியில் காமிக்க போகிறோன்றாங்க. இது வந்து கொஞ்ச நேரம் மட்டும் தான் படத்தில் வருது. படம் நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி நிறைய காட்சிகள் வரப்போகுது. இப்போ ட்ரெய்லரில் காமிச்சது எதுவுமே நிகழ்காலத்தை காமிக்கல, இது சும்மா ஒரு சீ சீன் இது மாதிரி வருது, கொஞ்சம் காட்சிகள் தான் வரும், இதோ ட்ரெய்லரில் காமிக்கிறாங்க. மற்றபடி நிஜத்தில் நடக்கிற மாதிரியும் கொஞ்சம் இருக்குங்கிற மாதிரிலாம் கதை சொல்கிறாங்க. எது எப்படின்னு தெரியல. எது எப்படியா இருந்தாலும் kanguva அப்படிங்கிறது சூர்யா திரைப்படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பிரேக் த்ரூ தேவை, ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவைப்படுகிற இடத்தில் இருக்கிறார். இதுவரை சூர்யா படம் இவ்வளோ இந்த அளவுக்கு விற்பனையானதில்லை, அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் அந்த படம் வந்து விற்பனையாயிருக்குங்கிறாங்க.
ஆயிரம் கோடி வசூல் அப்படிங்கிறது இந்த படத்தோட டார்கெட்டுன்னு சொல்கிறாங்க. கேட்க மகிழ்ச்சியாக தான் இருக்குது. படம் எப்படி வருதுன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒரு காலத்தில் ஆபாசம் அதிகமாக இருக்கும், ரெட்டையத்தை வசனம் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ ஆபாசம் ரெட்டையத்தை வசனங்களை விட ரொம்ப கொடூரமான வன்முறை காட்சிகள் இருக்குது. இந்த ட்ரெய்லர்லேயும் அந்த கொடூரமான காட்சிகள்லாம் இருக்குது. பார்க்கவே மனசு பத பதங்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லையாங்கிற மாதிரி எல்லா படத்துலையும் இந்த வன்முறையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் பிரம்மாண்டம் பேன் இண்டியான்னு இந்த படமும் அந்த மாதிரி தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கதை எப்படி இருக்குங்கிற ஒரு சுவாரஸ்யத்தை வந்து இயக்குனர் வந்து ஏற்படுத்தி இருக்கிறார். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, பெரிய அரசியலை சொல்ல போகிறாங்களோ, அந்த காட்டு பகுதி வனப்பகுதி போர்க்காட்சிகள் பயங்கரமாக இருக்குமோ, இப்படிங்கிற பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளை இந்த ட்ரெய்லர் ஏற்படுத்தியிருக்கு. பார்ப்போம், kanguva வந்து தான் பட்டம் நெருப்பாக தகைய அனலாக கொதிக்குமா இல்லை போனவனை சாம்பலாக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். எப்படியா இருந்தாலும் ட்ரெய்லரில் kanguva வந்து ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு செய்திகள், இது தொடர்பான பல்வேறு தரவுகள், இதை எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணும், இது கடந்த காலத்தில் எப்படிலாம் நடந்திருக்கு என்பதெல்லாம் குறித்து ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆழமான பகுப்பாய்வு உங்களுக்கு வேணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.